The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். கேரளாவினுடைய முன்னாள் முதலமைச்சராகவும் 4 முறை அமைச்சராகவும் இருந்த உம்மன் சாண்டியை பற்றி தான் பார்க்க போறோம். உம்மன் சாண்டி எப்படி தேர்தலுக்குள்ள வந்தாரு, அவர் அந்த அரசியல் களம் அப்படிங்கிறத எப்படி பார்த்தாரு, அவருக்கு மக்களினுடைய ஆதரவு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். உம்மன் சாண்டியை பொறுத்த வரைக்குமே 1943வது வருடம் தான் பிறந்திருக்காரு. இதற்கு பிறகு அவர் பள்ளி பருவத்திலேயே மாணவர் காங்கிரஸ் அமைப்புல வந்து இணைந்திருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இவருக்கு அரசியல் களம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. சரி, ஆரம்ப காலகட்டத்துல எப்படி இவர் இந்த மாணவர் காங்கிரஸ்குள்ள நுழைந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது, உம்மன் சாண்டி வந்து 8th standard படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஊர்ல வந்து இருந்திருக்காரு. அப்போ காங்கிரஸ் கட்சியை சார்ந்த MA John அப்படிங்கிறவரு உம்மன் சாண்டினுடைய தாத்தா கட்டின ஸ்கூலுக்கு வந்து அங்க காங்கிரஸ் வந்து எப்படி செயல்படுது, அங்க இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பினுடைய தலைவரை பார்த்து ஆட்சேர்ப்புக்கான, இனி வருங்காலத்துல ஆட்சேர்ப்புக்கான அந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்க வந்திருக்காரு. ஜான் வந்து அந்த நாளை பொறுத்த வரைக்குமே ஒரு ஞாயிற்றுக்கிழமையா இருந்திருக்குது. ஈவினிங் டைம்ல அவர் வந்திருக்காரு. அந்த டைம்ல ஸ்கூல் வந்து க்ளோஸ் ஆயிடுக்கு, எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே ஆப்வியஸா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இருந்திருக்கு. பக்கத்துல ஜான் விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க ஒரு பையன் நின்றுட்டு இருப்பான், அந்த பையன் கிட்ட போய் கேட்டீங்கன்னா உனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் ஜான் அப்படிங்கிறவர் தன்னுடைய சுயசரிதியில குறிப்பிட்டிருப்பாரு. என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதுக்கப்புறமா யார் அந்த பையனை பார்க்கும்போது ஒரு ப்ளூ கலர் லாங் ஷர்ட் போட்டுட்டு ஒரு பையன் வந்து அங்கே நின்றுருந்தாரு. சரின்னு நம்ம போய் பேசிட்டு இருந்தேன். அந்த பையன் பேச பேசதான் எனக்கு சில ஷாக்கிங்கான தகவலே கிடைச்சது. ஏன்னா அந்த பையன் தான் உம்மன் சாண்டி அப்படிங்கிறவர். உம்மன் சாண்டியினுடைய தாத்தா தான் இந்த ஸ்கூல்ல வந்து மேனேஜும் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. அதே நேரத்துல திருவிதாங்கூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியுமே கிடைச்சிருக்கு. இதனை அடுத்து ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வரக்கு தயாராக இருக்கு. அந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்குமே அப்போதைய முதல்வராக இருந்த EMS Namboodiripad அரசுக்கு எதிராக தான் ஒரு போராட்டம். அது என்ன போராட்டம், அதுல உம்மன் சாண்டி எப்படி வந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சண்டே கான்வர்சேஷன் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து உம்மன் சாண்டி ஜானுடைய ஆஃபீஸ்க்கு போகும்போது நாளைக்கு நடக்க போற இந்த போராட்டத்துல நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அவரோட பேரை லிஸ்ட்ல ஆட் பண்ணிடுறாரு. அதற்கு பிறகு உம்மன் சாண்டி மாணவர் காங்கிரஸ்ல வந்து இணைந்துடுறாரு. என்ன போராட்டம் நடக்க போகுது, அதுவும் குறிப்பா அப்போதைய ஆளும் கட்சிக்கு எதிராக அந்த போராட்டம் எதை வந்து சார்ந்திருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ நான் சொன்ன மாதிரி EMS Namboodiripad அரசு தான் இருந்திருக்காங்க. குட்டநாடு பகுதிகளில் படகுல பயணம் செய்வதற்கு மாணவர்களுக்கு சில சிறப்பு சலுகை கட்டணம் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா நம்பூதிரிபாட் அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த சலுகை கட்டணத்தை உயர்த்தி அறிவிச்சிருந்தாங்க. இந்த உயர்வை கண்டித்து தான் போராட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஓரணா சமரம், ஒன் அனா ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போராட்டம் தான் அப்போதைய EMS Namboodiripad அரசுக்கு எதிராக நடந்திருக்கு. அதுல குறிப்பா மாணவர் காங்கிரஸை சார்ந்த உறுப்பினர்களும் அதிக அளவுல பங்கேற்றிருக்காங்க. இந்த போராட்டம் தான் உம்மன்சாண்டிக்கு முக்கியமான முதல் போராட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. முதல் போராட்டம் அப்படிங்கிறது இவருக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்ததாகவும் நிறைய காங்கிரஸ் தலைவர்களுடைய பழக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் இருந்திருக்கு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா காங்கிரஸ் ஸ்டேட் லீடர்ஸா இருந்திருக்கக்கூடிய வயலார் ரவி மற்றும் AK Anthony இவர்களுடைய நட்பு அப்படிங்கிறது அந்த ஓரணா சமரம் அப்படிங்கிற போராட்டத்தின் போது உம்மன்சாண்டிக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது அவருடைய அரசியல் பயணத்துல முக்கியமான முதல் போராட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதனை அடுத்து அந்த போராட்டம் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த போராட்டத்தினால நிறைய டென்ஷன்ஸ் வந்திருந்தாலுமே நிறைய பிரச்சனைகள் எழுந்திருந்தாலுமே உம்மன்சாண்டி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கொஞ்சம் கவனிக்கத்தக்க ஒரு நபராக மாறியது இந்த போராட்டத்தின் வாயிலாக தான் அப்படின்னு சொல்லலாம். இதனை அடுத்து உம்மன்சாண்டிக்கு காங்கிரஸ் மாணவர் அமைப்பினுடைய கோட்டயத்திற்கு மாவட்ட செயலாளராக ஒரு பொறுப்பு அப்படிங்கிறதும் கிடைச்சிருக்கு. இந்த பொறுப்பை தொடர்ந்து கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுடைய மாநில செயலாளர் ஆன சில வருஷங்களேயே இவருக்கு தலைவர் பதவியும், அதாவது மாநில தலைவர் பதவியுமே கிடைச்சிருக்கு. 1970வது ஆண்டு உம்மன்சாண்டி இளைஞர் காங்கிரசினுடைய மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கார். அதாவது ஸ்டேட் யூத் காங்கிரசினுடைய மாநில தலைவராக உம்மன்சாண்டிக்கு அந்த பொறுப்பு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. அதே வருடம் உம்மன்சாண்டிக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி சார்பிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சி சார்பில் தன்னுடைய 27வது வயதுல சட்டமன்றத்துல போட்டி போடுறதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உம்மன்சாண்டிக்கு ரொம்ப ஈஸியா கண்டிப்பா கிடைச்சிடல. அதற்கு முன்னாடி அவர் ரொம்பவே ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருந்த காலகட்டம், போராட்டங்களில் ஈடுபட்டது, மக்களினுடைய சந்திப்பு, காங்கிரஸ் தலைவர்களினுடனான நட்பு அப்படிங்கிறது, இவருடைய உழைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தன்னுடைய 27வது வயதுல காங்கிரஸ் சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக போட்டி போடுவதற்கான அந்த வாய்ப்பு அப்படிங்கிறதும் கிடைச்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து அந்த தேர்தல் அவர் நிற்கிறாரு. ஆனா இங்க ஒரு சவாலான சூழ்நிலை அப்படிங்கிறது நிலவுது. ஏன் அப்படின்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அங்க காங்கிரஸ் மற்றும் சிபிஎம் இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சியும் அமைச்சு வந்துட்டு இருக்கும். குறிப்பா நம்ம உம்மன்சாண்டி போட்டி போட்ட புதுப்பள்ளி அப்படிங்கிற தொகுதியில இதற்கு முன்னாடி சிட்டிங் MLA வா சிபிஎம் கட்சியை சார்ந்த EM George அப்படிங்கிறவர் தான் சிட்டிங் MLA வாகவும் இருந்தாரு. அவர் அங்க இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு நல்ல செல்வாக்கு பெற்ற ஒரு நபராகவுமே இருந்திருக்காரு. ஏற்கனவே MLA வாக இருந்த காரணத்தினால அங்க என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, மக்களினுடைய மனநிலை என்ன, வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே அவருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த EM George அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சனை எதிர்த்து தான் உம்மன்சாண்டி புதுமுகமாக தேர்தலில் களமிறங்கியிருக்காரு. தேர்தலில் களம் இறங்கின அந்த ஆண்டு அப்படிங்கிறது அவருக்கு உண்மையாகவே ஒரு வெற்றி கனியை பெற்று தந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 1970வது வருடம் அந்த தேர்தலில் உம்மன்சாண்டி வெற்றி அடைந்திருக்காரு. இந்த வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா சாதாரண வெற்றி கிடையாது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். இந்த வெற்றியை பொறுத்த வரைக்குமே EM சார்ஜை விட 7000க்கும் மேற்பட்ட வாக்குகள் அதிகம் பெற்று இவர் வெற்றியை வந்து சந்திச்சிருக்காரு. இதன் பிறகு இவர் ஜனதா பார்ட்டி, சிபிஎம் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள், அது இல்லாம இன்னும் பிற கட்சியை சார்ந்த உறுப்பினர்களுடன் போட்டியிட்டு அதிக வெற்றிகளையும் குவிச்சிருக்காரு.
சரி, இப்போ உம்மன்சாண்டி ஏன் இந்த எபிசோடினுடைய நம்ம நாயகன் அப்படிங்கிற ஷோவினுடைய நாயகனாக இன்னைக்கு அமைஞ்சாரு அப்படின்னு பார்க்கும்போது 1970வது ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறாரு தன்னுடைய 27வது வயதுல. அந்த வருடத்துல இருந்து ஆரம்பிச்சு 2023வது வருடம், அதாவது தன்னுடைய இறப்பு வரைக்கும் ஒரே சட்டமன்ற தொகுதியில தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்திருக்காரு நம்மளுடைய உம்மன்சாண்டி. உம்மன்சாண்டி இதற்கு முன்னாடி கேரளாவினுடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதே நேரத்துல 4 முறை முக்கிய துறைகளுக்கு அமைச்சராகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பொது சேவைக்கான ஐநா விருதையுமே இவர் பெற்றிருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய நாயகன் அப்படிங்கிற டேக்லைனுக்கு ஏத்த மாதிரி இவர் அமைச்சதுக்கு முக்கியமான காரணம், ஒரு நபர் தொடர்ந்து 12 முறை சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்று தொடர்ச்சியாக 53 ஆண்டுகள் MLA-வாகவும் தொடர்ந்திருக்காரு. கேரள சட்டசபை வரலாற்றுல இப்படி ஒரு நபர் வந்து இவ்வளவு நீண்ட காலம் ஒரே தொகுதியில வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக சட்டசபைக்குள்ள நுழைவது ஒரு வரலாற்றை கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படுது. கேரளா சட்டசபை அப்படின்னு இல்லாம இந்தியா முழுவதுமே எடுத்துக்கிட்டோம்னா 12 முறை தேர்தல்கள் நின்று வெற்றி பெற்றவர்களுடைய எண்ணிக்கையில உம்மன்சாண்டிக்கு ஒரு தனி இடம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஒரே தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கு. இப்போ தேர்தலில் இதற்கு முன்னாடி யாரும் தொடர்ச்சியா அதிக முறை வெற்றி பெற்றது இல்லையான்னு கேட்டா நிச்சயமா வெற்றி பெற்றிருக்காங்க. 5 முறை, 6 முறை, இன்னும் சொல்ல போனா 10க்கும் மேற்பட்ட முறை கூட வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா ஒரே தொகுதியில தொடர்ச்சியாக வெற்றி அப்படிங்கிறதும் ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக தான் பார்க்கப்படுது. தன்னுடைய புதுப்பள்ளி அப்படிங்கிற தொகுதியில தான் இத்தனை முறை அவர் வெற்றியையும் ஈட்டியிருக்காரு. புதுப்பள்ளி தொகுதியில இவருடைய வெற்றியை தொடர்ந்து தான் சொந்தமாக கட்டிய அவருடைய வீட்டிற்கும் புதுப்பள்ளி அப்படிங்கிற ஒரு பெயரை தான் வச்சிருந்தாரு உம்மன்சாண்டி. இது மட்டும் இல்லாம உள்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் அப்படின்னு 4 முறை அமைச்சராகவுமே இருந்திருக்காரு. இவருக்கு 2 முறை முதல்வராக இருந்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 2004வது வருடம் அப்போதைய கேரளாவினுடைய முதலமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த AK Anthony தன்னுடைய முதல்வர் பதவியிலிருந்து விலகியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது 2004வது வருடம் நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அப்போ ஒரு இடத்துல கூட கேரளாவில காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெறல. இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று AK Anthony தன்னுடைய முதல்வர் பதவியிலிருந்து விலகிறேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாரு. அது அடுத்து காங்கிரஸுடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது இன்னுமே இருக்கு. யாரை முதல்வராக போடலாம், யாருக்கு அந்த முதல்வர் பதவி வந்து தகுதியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போகும்போது எல்லாரும் ஒரு மனதாக உம்மன்சாண்டியை அடுத்த முதல்வராக தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாங்க. 2004ல இருந்து 2006 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல கேரளாவினுடைய முதலமைச்சராக உம்மன்சாண்டி வந்து செயல்படுறாரு. அதே நேரத்துல 2006 நடந்த எலெக்ஷன்ல காங்கிரஸ் கட்சி வந்து தோல்வி அடைந்துடுறாங்க. தோல்வியை தொடர்ந்து எதிர்கட்சியாகவும் செயல்படுறாங்க. எதிர்கட்சி தலைவராக உம்மன்சாண்டி மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்காரு. 2011ல இருந்து 2016 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுது. மறுபடியும் யாரை வந்து முதல்வராக அறிவிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது உம்மன்சாண்டிக்கு முதல்வர் பொறுப்பு அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உம்மன்சாண்டியை பொறுத்த வரைக்குமே எளிமையான மனிதர், ஈஸியா மக்கள் கூட பழகக்கூடிய ஒரு நபர், மக்கள் சந்திக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு ஈஸியான நபராகவும் இருப்பார் அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் இருந்து வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப கேஷுவலா அவர் கார்ல பயணம் செய்வாரு. அதே நேரத்துல ரோட்ல அவர் இறங்கி நடந்து போனாரு அப்படின்னா அவர் கூட மக்கள் சேர்ந்து ரொம்ப கேஷுவலாக பேசுறதுக்கான அந்த வாய்ப்புகளுமே இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் இருந்து வந்துட்டு இருக்கு. எளிமை அப்படின்னு சொல்லும்போது அவர் தன்னுடைய முதலமைச்சர் அலுவலகத்துல 24 மணி நேரமும் வெப் கேமரா அப்படிங்கிறத பொருத்தி என்ன நடக்குது, முதல்வர் அலுவலகத்துல என்ன நடக்குது, யாரை சந்திக்கிறேன் அப்படிங்கிற அந்த வெளிப்படைத்தன்மையை டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பையுமே செஞ்சிருந்தார். இது உண்மையாகவே நிச்சயமா ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா முதல்வர் அலுவலகம் அப்படின்னு சொல்லும்போது யார் வேணாலும் வரலாம், ஒரு கான்வர்சேஷன் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனா எல்லாமே என்னோட ஆட்சியில டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வெப் கேமரா மூலமாக மக்கள் பார்க்கும்படி ஒரு முன்னெடுப்பையும் எடுத்தவர் உம்மன்சாண்டி அப்படிங்கிற பெருமையும் அவருக்கு இருக்கு. இன்னும் ஒரு சம்பவம் நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த வீடியோவுமே ரொம்பவே வைரல் ஆச்சு. அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல ஒரு முறை அரசு நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த அரசு நிகழ்ச்சி முடிஞ்சு கிளம்பும் போது உம்மன்சாண்டி அப்படிங்கிற ஒரு பேர் வந்து எங்கேயோ கேக்குது. யாரடா அது உம்மன்சாண்டி அப்படின்னு ஒரு முதலமைச்சரை பேர் சொல்லி இவ்வளவு கூட்டத்துல கூப்பிடுறாங்க அப்படின்னு அந்த கூட்டத்துல இருந்தவங்க எல்லாருமே ஷாக் ஆகி திரும்பி பார்க்கும்போது ஒரு குழந்தை வந்து உம்மன்சாண்டி அப்படின்னு பெயர் சொல்லி கூப்பிட்டுருக்கு. இவரும் தன்னுடைய வழக்கமான சிரிச்ச முகத்தோடவே பரியும் அவளே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அந்த பொண்ணு குழந்தை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்டு தான் வந்து அந்த பையன், இவனுக்கு வீடு கிடையாது, இவங்க அப்பா கிட்ட பணமும் கிடையாது, அதனால நீங்க தான் இவனுக்கு வீடு கட்டி தரணும் அப்படின்னு பக்கத்துல இருந்த தன்னுடைய சின்ன ஃப்ரெண்டை காமிச்சு சொல்லியிருக்கு. உடனே உம்மன் சாண்டியும் உங்களுக்கு நிச்சயமா ஹெல்ப் பண்றேன் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதி அடிச்சுட்டு சிரிச்சுட்டே கிளம்பிட்டாரு. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக இந்த மாதிரியான பகுதிகளில் மனு கொடுக்கறதோ இல்லைன்னா ஏதாவது ஒரு குறைகளை சொல்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் தான். எல்லாரும் போனாலுமே, எந்த ஒரு அரசியல் தலைவர்கள் போனாலுமே அது நடக்கும். ஆனா உம்மன்சாண்டி உண்மையாகவே அந்த தன்னுடைய வாக்குறுதியை வந்து நிறைவேற்றி கொடுத்திருக்காரு. அந்த சிறுவனுக்கு வீடு கட்டி கொடுத்து அந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் பங்கேற்றிருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்கு அந்த சின்ன பொண்ணுமே வந்திருக்காங்க. அதே மாதிரி உம்மன் சாண்டியினுடைய அந்த பீரியட்ல நிறைய திட்டங்கள் அப்படிங்கிறத ஸ்டார்ட்டும் செய்யப்பட்டுச்சு. என்ன மாதிரியான திட்டங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மெட்ரோ திட்டம், நெடுஞ்சாலை திட்டம், இவற்றிற்கு எல்லாமே நிலம் கையகப்படுத்துறதுல சில பிரச்சனைகள் இருக்கு, அது வந்து முறைகேடாக நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வந்துச்சு. ஆனா யூஸ்வலா உம்மன் சாண்டி இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதில் சொல்வாரு அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்காக நடக்கக்கூடிய ப்ராஜெக்டை எந்த வகையிலையும் அரசியல் சார்ந்து பேசாதீங்க, அரசியலை திணிக்காதீங்க. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஒரு திட்டம் செயல்படுத்தப்படும் போது அதுல அரசியல் காரணங்களை கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி எப்பவுமே இந்த மாதிரியான அலிகேஷன்ஸ்க்கு தன்னுடைய பதிலையுமே சொல்லி வந்துட்டு இருப்பாரு. அதே நேரத்துல உம்மன் சாண்டியினுடைய இந்த பீரியட்ல எந்த ஒரு அலிகேஷன்ஸுமே நடக்கலையா, அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டுகளுமே ஸ்கேண்டல்ஸுமே வைக்கப்படலையா அப்படின்னு கேட்டா சில குற்றச்சாட்டுகளும் அவர் மேல வைக்கப்பட்டுச்சு. சூரிய மின்சக்தி குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சோலார் பேனல் மோசடி வழக்கு இவர் மேல பதியப்பட்டுச்சு. இதற்கு அடுத்து வந்து கவர்மெண்ட் வந்து இவருக்கு விசாரிக்கிறதுக்கான அந்த ஒரு உத்தரவையுமே பிறப்பிச்சிருந்தாங்க. விசாரணைக்கு பிறகு எந்த ஒரு எவிடன்ஸுமே இவருக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகள்ல இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க.
ஒட்டுமொத்தமாக உம்மன்சாண்டியினுடைய இந்த ஒரு தேர்தல் வரலாறாக இருக்கட்டும், இல்லைனா அரசியல் காலகட்டமாக இருக்கட்டும், இதை பார்க்கும்போது அவர் வந்து எளிமையான மனிதர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் முக்கியமான ஒரு முன்னெடுப்பையுமே இவர் எடுத்திருக்காரு. ஜனசம்பர்க்க பரிவாடி அப்படின்னு சொல்லக்கூடிய மாஸ் கான்டாக்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியாவையும் உம்மன்சாண்டி தொடர்ந்தார். இது என்ன ஒரு கான்செப்ட்ல வடிவமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க மக்களை சந்திச்சு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்ன, அதை எப்படி சரி செய்யலாம், அதற்கு அதிகாரிகள் மூலமாகவோ இல்லைன்னா என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் அவங்களுக்கு இம்மீடியட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு தான். இது என்னன்னா, ஸ்ட்ரைட்டாக மக்களை போய் மீட் பண்ணணும், மக்கள் அப்போ வந்து என்னென்ன குறைன்னு சொல்லுவாங்க, அப்போது அதிகாரிகள் கிட்ட பேசி அந்த குறையை வந்து சால்வ் பண்ணணும். இந்த முன்னெடுப்பை உண்மையாகவே அவர் வந்து செஞ்சிருந்தார். மக்களை சந்திக்கிறதன் மூலமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அவங்களுடைய குறைகளையும் தீர்த்து வச்சாரு. இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு திட்டமாகவும் பார்க்கப்பட்டுச்சு. இதனை தொடர்ந்து தான் 2013வது வருடம் இவருக்கு ஐநா சபையினுடைய பொது சேவைக்கான விருது அப்படிங்கிறதும் கிடைக்கப்பட்டிருக்கு. யூஎன் அவார்ட் வின் பண்றது இல்லைன்னா அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படிங்கிறத தாண்டி மக்களினுடைய நலனுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா மக்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி சில முன்னெடுப்புகளை எடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமா பார்க்கணும். இது இல்லாம இவருடைய அரசியல் காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது 27 வயதுல சட்டமன்ற உறுப்பினராக வின் பண்ண ஆரம்பிச்சு 79 வயது வரைக்குமே அவர் தன்னுடைய வெற்றியை நிச்சயமாக நிலைநாட்டி வச்சிருந்தாரு அப்படிங்கிற ஒரு பெருமையும் இவருக்கு இருக்கு. அதாவது என்னன்னா, மேலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அது காங்கிரஸா இருக்கட்டும் மார்க்சிஸ்டா இருக்கட்டும், யார் ஆட்சிக்கு வந்தாலுமே புதுப்பள்ளி அப்படிங்கிற தொகுதி வந்து நிச்சயமா உம்மன்சாண்டி தான் வெற்றி பெறுவாரு அப்படிங்கிற ஒரு முத்திரை பதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது இல்லாம அவர் வந்து ஈஸியா யாரோ ஒருத்தர் கேண்டிடேட்டை எதிர்த்து வெற்றி பெற்றாரு அப்படிங்கிற கதை எல்லாமே இல்லாம ஒவ்வொரு முறையும் அந்த 12 முறையும் இவரை எதிர்த்து நின்ற அந்த போட்டியாளர்கள் அப்படிங்கிறவங்க தங்களுக்கு ஒரு தனி லெகசியை வச்சிருந்தாங்க. தங்களுடைய அந்த அரசியல் வரலாற்றையும் அவங்க வச்சிருந்தாங்க. ஒரு குறிப்பான டைலாக சொல்லி கூட சொல்லலாம். நான் 10 பேர் அடிச்சு டான் ஆகி வரல, நான் அடிச்ச 10 பேரும் டானு அப்படிங்கிற ஒரு டைலாக் இருக்கும். அது வந்து உம்மன் சாண்டிக்கு பொருந்தும்படியாக தான் இருக்கும். ஏன்னா தன்னுடைய முதல் தேர்தலில் 27வது வயதுல நடந்த தன்னுடைய முதல் தேர்தலில் EM சார்ஜுக்கு எதிராக 7000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாரு. அதனைத் தொடர்ந்து 8000, 15,000, அதிகபட்சமாக 27,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வெற்றி பெற்று அவர் தன்னுடைய அதிகபட்சமான ஓட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி பெற அந்த சூழ்நிலையுமே நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரே தொகுதியில ஒரே மக்கள் மத்தியில வெற்றி பெற்று திரும்ப திரும்ப வருவது அப்படிங்கிறது அவர் மேல இருக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் இது எல்லாத்தையும் தாண்டி மக்களிடையே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பேரா இருக்கட்டும், அவர் என்ன விதத்துல பண்ணியிருக்காரு, எப்படி பழகியிருக்காரு, இப்படி பல விஷயங்கள் உம்மன் சாண்டியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கு. 79 வயதுல தான் அவர் வந்து இறந்தாரு. அதற்கு முன்னாடி அவருக்கு தொண்டை புற்றுநோய் அப்படிங்கிறது ஏற்பட்டு சில உடல் உபாதைகளுமே ஏற்பட்டு ஜெர்மனி, திருவனந்தபுரம், பெங்களூர் போன்ற பகுதிகளில் சிகிச்சையுமே பெற்று வந்துட்டு இருந்தாரு. இந்த சிகிச்சை பலனின்றி தான் இவர் வந்து 2023வது வருடம் ஜூலை மாதம் இறந்து போறாரு. அங்கேயும் தன்னுடைய எளிமைக்கு உதாரணமாக ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. உம்மன் சாண்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய உடல், நான் இறந்த பிறகு என்னுடைய உடல் அப்படிங்கிறது எந்த ஒரு அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்ய வேண்டாம், என்னுடைய மத முறைப்படி அடக்கம் செஞ்சா போதும் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கிறாரு வீட்டார்கிட்ட. அதனை பின்பற்றி அவங்களுடைய வீட்டாருமே அரசு முறைப்படி அரசு மரியாதை எதுவுமே இல்லாம தங்களுடைய மத வழக்கப்படி வந்து உம்மன் சாண்டினுடைய உடலை அடக்கம் செஞ்சிருக்காங்க. அவருடைய இறுதி சடங்குகள் அப்படிங்கிறதும் நடந்திருக்கு. ஒரு மாணவர் காங்கிரஸ் அமைப்பில் இணைந்து மாநில பொறுப்பாளர், மாநில தலைவர் அப்படிங்கிற பொறுப்புகளை உயர்த்து 27 வயதுல சட்டமன்ற உறுப்பினராக ஆரம்பித்து 53 வருடங்கள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அதே மாதிரி கர்நாடகா காங்கிரசினுடைய மேற்பார்வையாளராகவுமே செயல்பட்டிருக்காரு. ராகுல் காந்தி, சோனியா காந்தி போன்ற காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இவருக்கு கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர், காங்கிரசினுடைய மூத்த தலைவர் அப்படின்னு ஒரு லெகசியவே தன்னுடைய அரசியல் வரலாற்றில் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு தான் உம்மன் சாண்டியை சொல்லணும். உம்மன் சாண்டினுடைய வரலாற்றை நம்ம திரும்பி பார்க்கும்போது உம்மன் சாண்டினுடைய இறப்பிற்கு பிறகு பல கட்சி தலைவர்கள் தங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக பினராயி விஜயன் உள்ளிட்டோர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி, எந்த கட்சி நபராக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர், எந்த ஒரு பேதமுமே இன்றி நல்ல முறையில் பழகக்கூடிய ஒரு நபர். நானும் அவரும் ஒரே டைம்ல தான் ஸ்டூடெண்ட்ஸ் அமைப்பில் வந்து இணைந்தோம். அதனைத் தொடர்ந்து ஒரே டைம்ல தான் தேர்தல் அரசியல் அப்படிங்கிற ஒரு களத்துக்குள்ள வந்தோம். அவருடைய இழப்பு அப்படிங்கிறது பெரிய இழப்பாக பார்க்கப்படுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம உம்மன் சாண்டி பத்தி பேசும்போது இன்னும் சில தகவலையுமே சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு பஞ்சாயத்துக்கு போனாலுமே அங்க இருக்கக்கூடியவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு இதுதான் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபராகவும் அவ்வளவு ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சியை சார்ந்து காங்கிரசினுடைய மூத்த தலைவராகவும் அதே நேரத்துல உம்மன் சாண்டிக்கு மிக நெருங்கிய நண்பராகவும் இருந்த AK Anthony என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, என்னுடைய இந்த ஃபேமிலி லைஃபுக்கே உம்மன் சாண்டி தான் காரணம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 45-46 வயது வரைக்குமே திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருந்தேன். ஆனா உம்மன் சாண்டியும் அவருடைய மனைவியும் தான் என்னை கன்வின்ஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் அப்படிங்கிறதையே பண்ணி வச்சாங்க. ஸோ என்னுடைய ஃபேமிலியா இருக்கட்டும், இல்லைன்னா என்னுடைய அரசியலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உம்மன் சாண்டியினுடைய அந்த பங்கு அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கு அப்படிங்கிறதையுமே குறிப்பிட்டிருந்தாரு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்தி, சோனியா காந்தி உள்ளிட்டோர் உம்மன் சாண்டியினுடைய மறைவிற்கு நேரில் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. அதே நேரத்துல மல்லிகார்ஜுனா கார்கே போன்றவர்கள் உம்மன் சாண்டியினுடைய உடலுக்கு முன்னாடி அழுத காட்சிகளையுமே நம்ம பார்த்திருப்போம். இது எல்லாத்தையுமே தாண்டி தன்னுடைய அரசியல் பக்கங்களையும் தேர்தல்களினுடைய நாயகனாகவும் உம்மன் சாண்டி செயல்பட்டாரு அப்படிங்கிறதற்கு அவருடைய வெற்றி எண்ணிக்கையா இருக்கட்டும், அவருக்கு மக்களிடையே இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கா இருக்கட்டும், இது எல்லாமே எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்களையும் தேர்தல் நாயகர்களினுடைய தொகுப்பை நம்ம பார்க்கலாம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.